Hi, good afternoon. எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் housewarming பண்ண போகிறாங்க. அதுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போகலான்ட்டுன்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மிக்சர் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் முறுக்கு, லட்டு. ஆல்ரெடி லட்டு வீடியோ வந்து என்னோடய சேனல்லே இருக்குது. ஃபஸ்ட்டு ஓமப்பொடி செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலருக்காண்டி கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஓமத்தை வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். அப்படியே போட்டோம்னா முறுக்கில் வந்து ஃப்ளேவர் இருக்காது, அதுக்காண்டி தான். அப்புறம் பட்டர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ரொம்பவும் கெட்டியாக இல்லை, ஓரளவுக்கு நம் பொதுக்கு பொதுக்குன்னு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து காரா பூந்திக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து கடலை மாவு, அரிசி மாவு, சோடா உப்பு, அதுக்கப்புறம் உப்பு, காரத்துக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இதுவும் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பொரிச்சிடலாம். கிளைமேட் வந்து இங்கே சூப்பராக இருக்கனால நான் வெளியிலேயே வச்சு தான் பொரிக்கிறேன். பேன் வந்து ஹீட் ஆகிடுச்சு. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து கெனாலா ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம் பொரிக்கிறதுக்கு. குக்கிங்க்கு பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது. எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து முறுக்கு குழாயில் மாவு வந்து ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஓமப்பொடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நாம் செய்கிறதுக்குள்ளே எண்ணெய் ஹீட் ஆகிடலும் ஸ்ட்ரைட்டாக நம்ம பொரிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம இந்த ஓமப்பொடியை புழிஞ்சி எடுத்துக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். ட்ரெடிஷ்னலாக ஒரு முறுக்கு குழா இருக்கும் பாருங்கள், அதில் புழிஞ்சாதான் கஷ்டம். இது வந்து ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸியாக வந்துடும். வேகிறதும் சட்டுன்னு வெந்துடும். பிழிஞ்சி முடிச்சுட்டு ஒரு ஒன் மினிட் வந்து நம்ம திருப்பக்கூடாது, அது வந்து நல்லா வேகணும். கொஞ்சம் அந்த பபுள்ஸ் அடங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து அடியில் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி போடலாம். ஒரு சைடு திருப்பி போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸில் எடுத்துட்டா சட்டுன்னு இந்த ஓமப்பொடி வந்து ரெடி ஆகிடும். இது வந்துருச்சா, இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிறேன். ஃபுல்லாக பபுள்ஸ்லாம் அடங்கி அந்த கலரும் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை எடுத்து நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிழிஞ்சு வந்து எடுத்துடணும். எனக்கு இவ்வளோ ஓமப்பொடி வந்து கிடச்சிருக்கு ரெண்டு கப்பு மாவுக்கு. இதை அப்படியே நொறுக்கணும்னா கொஞ்சமாக போயிடும், அது வேறு விஷயம். இது வந்து அப்படியே எடுத்து உள்ளே வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பூந்தி வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு கப்பு மாவு தான், ஏன்னா ரொம்ப வந்து நான் போடலை.
ஸோ வந்து மாவு வந்து இந்த மாதிரி தண்ணி மாதிரி இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பூந்திக்கு வந்து எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஹை ஹீட்டில் இருக்கிறப்ப அந்த ஜல்லிக்கரண்டியில் விட்டு நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து அந்த முத்து முத்தாக வரும். நான் ஆல்ரெடி சோடா உப்பு லைட்டாக போட்டிருக்கேன், அதனால் வந்து சூப்பராக வந்துடும். லட்டுக்கு வந்து இதெல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. அந்த பூந்தி வந்து அந்த ஷேப் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்படியும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஒரு நுணுக்கு நுணுக்கி அதுக்கப்புறம் தான் வந்து லட்டு செய்வோம். ஸோ இதுக்கு வந்து சோடாப்பு போட்டால் தான் அந்த புஷ்ஷுன்னு வரும், அதுக்காண்டி தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூந்தி முத்து முத்தாக வந்திருக்கு. இன்னும் வந்து இது வேகலை, இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இதையும் வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பூந்தி ஃபுல்லாக பொரிச்சு எடுத்தாச்சு. வெளியில் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அதனால நான் வந்து மித்த ப்ரொசீஜர்லாம் நான் வந்து இந்த கேஸ் ஸ்டவ்லேயே தான் செய்ய போகிறேன். தமிழுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வெரைட்டிலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் பூந்தியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், எனக்கு தெரியாதுன்ட்டுன்னு. ஆனால் நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அவல் போட்டு அதையும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை இருக்குல்ல, அதையும் வந்து பொரிச்சு எடுத்துட்டு ஃப்ளேவருக்காண்டி நான் பூண்டை வந்து ஒன்றா ரெண்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு மிக்சரில் பிடிச்சதே வந்து இந்த பொட்டுக்கடலை தான். அது வந்து டேஸ்டியாக இருக்கும், சும்மாவே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொரித்து சாப்பிட்டோம்னா இன்னும் வந்து நல்லா தான் இருக்கும். அதனால் அதையும் வந்து கொஞ்சம் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து போட்டு பொரித்து எடுத்தாச்சு. கடைசியாக கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். அவ்வளோதான் மிக்சருக்கு நம்ம போட வேண்டியது. இன்னும் வேணும்னா கார்ன்ஃப்ளாக்ஸு அது மாதிரி இருந்துச்சுன்னா போடலாம், என்கிட்ட இல்லை. ஸோ நான் இந்த ஐட்டம் மட்டும்தான் மிக்சரில் ஆட் பண்ண போகிறேன். பொரிச்ச எல்லாத்தையுமே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு அந்த எண்ணெய் வடிகிற மாதிரி வச்சுட்டேன். ஆல்ரெடி வந்து நிறைய எண்ணெய் இருக்கும்ல, ஸோ கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். ஸோ வந்து இது ஃபுல்லாக ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதில் வந்து ரெண்டு விதமாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன். காரா பூந்தி தனியாக, அதுக்கப்புறம் ஓமப்பொடி தனியாக, ரெண்டையும் சேர்த்து ஒன்றாவும் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வந்து இங்கே ரெடியாக இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா உப்பும் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன் அந்த டேஸ்ட்டுக்காண்டி. இப்போ மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தேன்குழல் முறுக்குக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அதை எப்படி பிசைஞ்சு அப்படிலாம் காட்டல, ஸ்ட்ரைட்டாக வந்து நான் சுடறதை காட்டிடுறேன். இந்த முறுக்கு வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும். ஒரு கப்பு அரிசி மாவுனா கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு, கொஞ்சோண்டு பட்டரு, எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கணும். அது கூடவே கொஞ்சமாக ஓமம், ஜீரகம் இதெல்லாத்தையும் போட்டுட்டு சுடு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா கொதிக்கிற தண்ணியை இடியாப்ப மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு அது ஆறுனதுக்கப்புறம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் முறுக்கு. நான் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வாயில் வச்சாலே வந்து உதிர்ந்துடும், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இந்த ஷேப்பே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து கீழே விழுந்துச்சுன்னா அப்படியே மாறிடும். அந்த அளவுக்கு வந்து முறுக்கு ரொம்ப டேஸ்டியாக வந்துடும். நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு காரத்துக்கு வரமிளகா தூள் மட்டும் ஆட் பண்ணேன், அவ்வளோதான். நான் போட்ட அளவுக்கு எனக்கு இவ்வளோ முறுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ வந்து முறுக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து நான் லட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால வந்து நான் லட்டு வீடியோலாம் காட்டலை. நிறைய தடவை லட்டு செய்கிறதுனால நான் அதை வீடியோ எடுக்கலை. ஸோ அவ்வளோதான். நாளைக்கு தானே housewarming, அதனால இன்னைக்கு வந்து வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் டெக்கரேஷனுக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கோலம் போட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் போடலை, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு கோலம் போடவே வராது, அதுதான் உண்மை. நான் வந்து கலரு அந்த மாதிரி கொடுப்பேன், இந்த மாதிரிலாம் எனக்கு போட தெரியாது. ஸோ சூ கோலம் வந்து சூப்பராக வந்திருக்கு. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சு. இன்றைக்கும் மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வராதுன்னு ஒரு நம்பிக்கையில் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சமாவது அப்போ தானே நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே நார்மலாகவே எந்த விசேஷம் நடந்தாலுமே வந்து நம்மளுக்கு அந்த வைப்ரேஷனாகவே இருக்காது. ஸோ அதனால் கோலம் போட்டாவது நம்ம வந்து சூப்பராக ஆக்குவோன்ட்டுன்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ கோலம் போட்டு முடிஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து கலர் பொடி மட்டும் கொடுக்கணும். நான் வந்து கொஞ்சம் கலர் மட்டும் கொடுத்தேன், அவ்வளோதான். கோலம் போட்டதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான். எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் தான் வந்து இருக்காங்க. ஒரு ஃபோர் மினிட்ஸ் ஆகும் காரில் போனால், அவ்வளோதான். ரொம்ப பக்கம்தான் இந்த வீடு இருக்கிறது. கோலம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து முடிச்சாச்சு. அழகாகவும் வந்திருக்கு. மழை வராமல் இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா கரைஞ்சி ஓடிடும், அவ்வளோதான். இப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணலான்ட்டு இருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இப்போ ஆல்ரெடி பத்து மணி ஆயிடுச்சா, அதனால கொஞ்சம் மட்டும்தான் பண்ணலான்ட்டு இருக்கோம். அந்த பூஜை பண்ணுற இடத்துல மட்டும் இந்த மாதிரி சூப்பராக வந்து அந்த பேக் ட்ராப்பு அந்த விநாயகர் அது வந்து வச்சுட்டு அதுக்கு கூடவே வந்து இந்த மாலையெல்லாம் தொங்க விட்டுருக்கோம். அவ்வளோதான். கொஞ்சம் அந்த ஏரியா ஹால் ஏரியா மட்டும்தான் வந்து கவர் பண்ணியிருக்குது. அந்த மாதிரி மாலையெல்லாம் டெக்கரேட் பண்ணியாச்சு, தொங்க விட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு வைப்ரேஷன் வந்து வந்துருச்சு. நாளைக்கு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த ஹோமம் பண்ணுறது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. இப்போ வந்து முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிட்டு நாங்கள் காலைல சீக்கிரமே கிளம்பி வேற வரணும். நாங்கள் பசங்களாம் பாருங்கள் எவ்வளவு பிரிஸ்காக விளையாண்டுட்டு இருக்காங்கன்ட்டுன்னு. ஏன்னா அவங்களுக்குலாம் தூக்கமே வரல, ஒரே ஜாலி தான் அது.
அதுவும் தமிழ்லாம் வந்து யோகாலாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அவனுக்கு வந்து எதையாவது செஞ்சிட்டே இருக்கணும். அப்புறம் இந்த குட்டி பாப்பா பாருங்க, எவ்வளோ அழகாக க்யூட்டாக தமிழோட தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறா, அழகாக இருக்குது. ஆனால் தமிழ் வந்து அழுக மாட்டான். டெக்கரேஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகிறோம். இன்னொரு ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க. அவங்கள தூங்க வைக்கணும், அப்புறம் காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிறதுக்காண்டி அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க. ஸோ நாங்களும் வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டு காலைல வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.